Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys. நான் உங்ககிட்ட படித்து படித்து சொல்லிக்க, என் உயிரே போயிருந்தாலும் சரி, ஆனால் அவனுக்கு அவளோட மேரேஜ் பண்ணாங்கன்னு சொன்னேன்ல. இத்தனை பேர் இந்த வீட்டில் இன்னும் அமன் இந்த காரியத்தை செய்யக்கூடாதுன்னு ஏன் சொல்லல? நார்மலான பொண்ணை இருந்தால் சொல்லிக்கலாம். ஆனால் இவ அயானாவாச்சு, அவ தான் உன் உயிரை காப்பாத்திக்கா ஃபர்வீன். ஃபியூச்சரில் அம்மன்ட உயிரை காப்பாற்ற போகிறதும் அவ தான். இன்னும் கொஞ்ச நாள் தான் இது அம்மாவாசைக்கு. அந்த ஆபத்துல இருந்து அம்மனை காப்பாத்துறதுக்கு அயானா ஒருத்தியால தான் முடியும். என்னால் புரிஞ்சிக்க முடியுதுமா? நீங்கள் அம்மனுக்கு எந்த கெடுதலும் வரக்கூடாதுன்னு பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் செஞ்ச தப்பே தப்பான பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது தான். இன்றைக்கு வேணா அவன் என் உயிரை காப்பாற்றிக்கலாம். ஆனால் நான் இப்போ சொல்கிறேன் கேளுங்க, இவ என்றைக்காவது இந்த வீட்டையே பிரிச்சிருவா. ஏன்னா இவ பிறந்த இடம், வளர்ந்த சூழ்நிலை அதை தான் செய்ய வைக்கும். ஐயோ ஃபர்வீன், ஏன் நான் சொல்றது புரிஞ்சிக்க மாட்டேங்கிற? அம்மா சொல்றது சரிதான். இது எப்படி நடக்கும்? நம்பவே முடியல. என் கால்பட்டு பூ மலர்ந்துருச்சு. அதை தெரிஞ்சதால தான் உங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. எதுக்கு மேரேஜ்? பூவை மலர வச்சதுக்கா? ஐயோ இல்லை, வேற என்ன? எந்த காட்டி நுவே அயானா அப்படின்னா என்ன? அதாவது அயானாவோட மனசு தேவதை மனசு. நீங்களும் தேவதை மனசு இருக்கிறதால உங்களை அயானான்னு சொல்கிறோம். அந்த ஜின் கிட்டேருந்து அண்ணனை உங்களால தான் காப்பாற்ற முடியும். அதனால தான் மேரேஜ் பண்ணிட்டாரு. நீ சொன்ன ஒரு வார்த்தைக்கு இவ்வளோ மீனிங் இருக்கா? அதுவும் இல்லாமல் உங்களுக்குள்ள பவரும் இருக்கு. நான் பவர்ஃபுல்னு எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு மேஜிக் தெரியாதே. அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் பிலீவ் பண்ணணும். பிலீவ் பண்ணாதான் உங்களுக்கு மேஜிக் வரும். மேஜிக் புதுசாக வந்துருச்சுன்னா நீங்கள் என் அண்ணனை ப்ரொடெக்ட் பண்ணலாமே. நான் கான் தம்பியை ப்ரொடெக்ட் பண்ணுறதா? ஏன்னா கான் தம்பியா? இந்த வீட்டில் கானுங்கிறது நான் தான். எனக்குள்ள ஏதோ இருக்கு, அதனால தான் சூரிய ஒளி என் கைக்குள்ளே வந்துச்சு. அந்த காலத்து கவிஞர்லாம் பாட்டில் எழுதுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ப முடியாத விஷயமா இருக்கு. அதுவும் இதெல்லாம் ரியல் லைஃப்ல நடந்துச்சு. என் லைஃப்ல ம் எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, பேர்ட்ஸ்லாம் என்ன சின்ன வயசுல ப்ரொடெக்ட் பண்ணுச்சுன்னு. மேரேஜ் ஆக கூட சொல்ல பேர்ட்ஸ்லாம் கிரீடம் கொண்டு வந்து வச்சுதுங்க. வாவ், நீங்கள் நம்பினாலும் நம்பலானாலும் நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். இங்கே பாருங்க, நேரமாச்சு, நான் கிளம்பணும். எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிக்க. அம்மா பார்க்க தானே போகணும். நான் அண்ணன்கிட்ட சொல்கிறேன், அவரை கொண்டு போய் விட்டுருவாரு. ஏ வேணாம் வேணாம் வேணாம், கான் தம்பிக்கிட்ட உன் அண்ணன்கிட்ட சொல்லாத, நானே போய்க்கிறேன். ஓகே, அப்போ டிரைவர் வர சொல்லட்டுமா? ஆ ஆமாம் பாட்டி, நான் சொல்கிறது நிஜம்தான். ஒரு ஃபேமிலி அவ கெடுக்கிறீங்க. நீங்கள் சொல்கிறத அக்செப்ட் பண்ணுறமா? அவளை இந்த வீட்டுக்குள்ளே சேர்க்கறது அவ்வளோ நல்லது இல்லை. ஆமாம், நீ எதை நினச்சி இப்படி பேசிட்டீங்க? அவள் யாரோ வீட்டு பொண்ணு இல்லை, இந்த வீட்டு மருமக. அது நீங்கள் தான் சொல்லிக்கணும். நீ அவளை மேரேஜ் பண்ணிக்காமன். அம்மா வீட்டுக்கு ஆபத்துன்னு ஒன்று வராமல் இருந்தீங்கன்னா அந்த தவறையும் நான் சிந்திக்க மாட்டேன். ஏன்டா வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டீங்க?
அவளும் ஒரு தாய்க்கு பொண்ணு, ஒருத்தருக்கு தங்கச்சிங்கிறத மறந்துடாத. ஒருத்தருக்கு தங்கச்சிங்கிறத மறந்துடாத. பாட்டி, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் சொல்கிறேன். நான் பார்த்ததை நீங்கள் பார்த்தீங்களா இந்த வார்த்தையை சொல்ல மாட்டீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் சொன்ன மாதிரி அவள் யாருக்கும் பொண்ணாவோ தங்கச்சியாவோ ஆக முடியாது. இதோ பாராமன், நீ அவளை மேரேஜ் பண்ணிக்க. அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. இன்னும் ஒன் மந்த் கழிச்சு அமாவாசை வரும். அந்த நாள் வந்ததுக்கப்புறம் அவள் இந்த வீட்டில் இருக்க மாட்டா, என் பார்வையில் எப்பவும் பட மாட்டா. அம்மாவுக்கு நினைவு திரும்பினதும் எல்லாத்தையும் சொல்லி ஆகணும். ப்ளீஸ்மா, ஃபாஸ்ட்டாக க்யூர் ஆகிடுங்க. ரொம்ப மேஜர் ஹார்ட் அட்டாக். ஆனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. She is out of danger. நாளைக்கு அவங்கள ஜென்ரல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுறேன். நீங்கள் எல்லாரும் என்ன வேணாலும் காரணத்தை சொல்லுங்கள். எப்போ இருந்தாலும் அவள் இந்த வீட்டுக்கு மருமக தான். உங்கள் எல்லாருக்கும் சொல்கிற நல்லா கேட்டுக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் சொல்கிற நல்லா கேட்டுக்கோங்க. அவளுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை கொஞ்சமும் குறையக்கூடாது. என்ன பேசுகிறீங்க நீங்கள்? அமன், இந்த வீட்டில் உன் கூட பிறந்தவங்க இருக்காங்க, சின்ன குழந்தை இருக்கா. அவங்களுக்கு எதுவும் தெரியவும் கூடாது. அவங்க முன்னாடி எந்த சண்டையும் கூட்டும் இங்க கூடாது. ரோஷினி இந்த வீட்டு மருமக. அவளை கௌரவத்தோட மரியாதையோட கண் கலங்காம கடைசி வரைக்கும் இந்த வீட்டில் இருக்கணும். புரிஞ்சுக்கோங்க. ஓகே, நான் இன்னைக்கு நைட் இங்கேயே இருக்கலாமா? I'm sorry, I C U பேஷண்ட்டுக்கு visitors allowed இல்லை. நீங்கள் நாளைக்கு மார்னிங் வாங்க. இந்த நேரத்தில் நீ எங்கே போயிட்டு வர? நீ உங்கள் அம்மா வீட்டில் நடந்த மாதிரிலாம் இங்கே நடந்துக்க முடியாது. அப்படி என்ன நடந்துக்கிட்ட? இங்கே இருக்கிறவங்க கௌரவத்தோடையும் மரியாதையோடையும் வாழ்ந்துக்கிட்டாங்க. இப்போ நான் வெளியால் கூத்தடிச்சிட்டு வரேன்னு நினைக்கிறீங்களா? இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? கௌரவமான மரியாதையான வீடுனா அப்போ நாங்கள் கௌரவமான குடும்பத்தில் பிறந்து வரலன்னு சொல்கிறீங்களா? இதுதான் இதுதான் இந்த எக்ஸ்பிரஷன் தான் வேணான்னு சொல்கிறது. ஏதாவது சொன்னால் உடனே ஃபேஸை திருப்பிக்கிறீங்க. நானும் இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்கு நான் கௌரவமான குடும்பத்துலேருந்து வரலன்னு நல்லவளே இல்லைன்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களே. அப்போ எதுக்கு மேஜிக் ஷோ பண்ணிக்கிட்டு என் வீட்டுக்கு வந்தீங்க? உங்கள் ஃப்ரெண்டுன்னு சொல்கிற அந்த கழுகை எதுக்காக பறக்க விட்டீங்க? ஃபோர்ஸ் பண்ணி ஏன் என்ன மேரேஜ் பண்ணீங்க? சொல்லுங்க, ஏன் அமைதியாக்கிங்க? அது கழுகு இல்லை, பருந்து. கழுகோ பருந்தோ புறாவோ I don't care. நீங்கள் ரொம்ப கௌரவமான ஆளுங்கிறீங்களே. So let me tell you, உங்களை மாதிரி உள்ளவங்க யாரையும் யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. அதே மீறி ஒருத்தர் யூஸ் பண்ணா அவங்கெல்லாம் அரக்க குணம் கொண்டவங்க. உங்களுக்குள்ளே ஒரு அரக்க மறைஞ்சிதான். நானும் போனா போகுதுன்னு இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் செஞ்சதெல்லாம் பொறுத்துக்கிட்டீங்க. எப்போ பார்த்தாலும் நீங்கள் தான் நல்லா வந்து பெருமையாக பேசிக்கிட்டீங்க. நல்ல ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க யாரையும் கிட்னாப் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி மேரேஜ் பண்ண மாட்டாங்க. நாலு மேஜிக் ட்ரிக்ஸை தெரிஞ்சுக்கிட்டு ஊரில் உள்ளவனையெல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருந்தா நீங்கள் பெரிய ஹீரோன்னு நினச்சிக்கிட்டீங்களா? என்ன நீங்கள் மேரேஜ் பண்ணது உங்களுக்கு அன்லக்கியா? இப்போ நான் சொல்கிறேன், நான் தான் அன்லக்கி. நான் இப்போவே இங்கேருந்து கிளம்புறேன். என்னை கூப்பிடணும்னு ப்ளீஸ் என் வீட்டு பக்கம் வந்துடாங்க. அப்படி வந்தால் உங்கள் மனம் தான் போகும்.
நான் சொல்கிறத நல்லா காதில் வாங்கிக்கோ. நீ இந்த வீட்டில் இருக்கும் வரைக்கும் என் விருப்பத்துக்கு மாறா ஒரு அடி கூட வெளியே எடுத்து வைக்கக்கூடாது. அதோட இந்த ஆட்டிடியூடை இண்டையோட ஸ்டாப் பண்ணிடு. தயவு செஞ்சு நம்பு, நீ தான் அயானா. அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் பிலீவ் பண்ணணும். பிலீவ் பண்ணால் தான் உங்களுக்கு மேஜிக் வரும். எல்லாம் அந்தரங்கள்லேயே நிற்கட்டும், எல்லாம் அப்படியே நிற்கட்டும், எல்லாம் அங்கேயே நிற்கட்டும். ஆக்சுவலாக நீ என்ன பண்ணிக்கிறீங்க? நான் தான் அயானன்னு நம்ம ட்ரைவ் பண்ணுறேன், அதுதான் உண்மை. ஆனால் இதில் அன்லக்கி என்னன்னு தெரியுமா உனக்கு? நீ அயானா வாகினது தான். ஏன் அன்லக்கி என்ன தெரியுமா? உன்னை மாதிரி ஒரு பொண்ணை தேடி கண்டுபிடிச்சி மேரேஜ் பண்ணிக்கிட்டே தான். ஒரு டான்ஸரை மேரேஜ் பண்ணிக்கணும்னு என் தலையில் எழுதி இருக்கி. இனி நீ என்ன கேட்காம எதுவும் செய்யக்கூடாது. என்றைக்கு நான் உங்களை ஃபஸ்ட் டைம் பார்த்தனோ அண்டையிலேருந்து நீங்கள் என்னை ஹேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. மிச்சம் மீதி ஏதாவதுன்னா அதையும் ஃபுல்ஃபில் பண்ணிடுங்க. உன்ட பொய்யான வார்த்தை, நீலி கண்ணீர் எதுவும் என்னை மாற்றாது. இந்த விஷயத்த என்றைக்கு மறக்காத. என் விருப்பத்துக்கு மாறா ஒரு அடி கூட வெளியே எடுத்து வைக்க ட்ரை பண்ணாத. இந்த வீட்டோட கௌரவம் ஸ்பாயில் ஆகிற மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சிடாத. அண்டர்ஸ்டாண்ட்? ம் அண்டர்ஸ்டாண்ட்? ம். எல்லாருக்கும் முன்னாடி மேரேஜ் முடிஞ்ச மாதிரி தான். ஆனால் எதை எதையோ சொல்லி எங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டாங்க. உன்னால் எப்போவும் அவன் அடைய முடியும். நம்ம லைஃப்பில் ஏதாச்சும் இழந்துட்டோன்னா, வீக் ஆகிட்டோன்னா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த டைமில் தான் டார்க் சோல்ஸ் நம்மளோட சோல்ஸை கேப்சர் பண்ண ட்ரை பண்ணும். ரைட் now அதான் அவட லோவஸ்ட் பாயிண்ட்ல இருக்கா. அதாக்கு அமன் கிடைக்கல. அதுவும் இல்லாமல் அமன் வேற ஒருத்தர் மேரேஜ் பண்ணிட்டாரு. என்கிட்ட என்ன நிறைவேறணும், அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். நீ போய் உள்ள பெட்டில் படுத்துக்கோ, நான் இங்கே சோஃபாவில் படுத்துக்கிறேன். இன்னும் ஏன் ரெண்டுக்கிறீங்க? நான் தான் உன்னை தூங்க சொல்லிட்டேன்ல. பயப்படாதாதா, நான் உனக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்தீங்க. உன் மனசுக்கிட்ட நீயே கேளு, அது கிளியராக சொல்லும் என்ன உன்னோட ப்ராப்ளம். அமன், அந்த அமன் உனக்கு கிடைப்பான், லைஃப் லாங் உன் கூடயே இருப்பான். அதுக்கு தகுந்த வேலையை நீ கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டேன்னா எனக்கு புரியல. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? அமன் உனக்கு புருஷனாக வரணும் இல்லையா? நான் அமன் அடையிறதுக்கு எதை வேணாலும் செய்ய ரெடி ஆயிக்க. நீனா உன் அமன் வீட்டுக்கு போ, உடனே அங்கே போயிட்டு ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளமை க்ரியேட் பண்ணு. அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர விடாத.
ஏன்னா அவங்க ஒன்றாய்க்கிற வரைக்கும் ஜின்னை வெளியே கொண்டு வர முடியாது. ஜின்னுக்கு விடுதலை கொடுத்துட்டேன்னா ஜின்னோட விருப்பத்தை நிறைவேற்றி வச்சிடும். அப்புறம் நீயும் அவனும் ஒன்றா வாழ்வீங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கணும்னா ஜின் கிட்ட அவன் ஆத்மாவை ஒப்படைக்கணும். எப்படி என்ன செய்யணுங்கிறத நாளைக்கு இதே நேரத்துக்கு இங்கே வா, நான் சொல்கிறேன். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? எனக்கு இங்கே ஈக்கவே இஷ்டம் இல்லை. என்னை என் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுங்க. நான் இப்போவே என் அம்மாவை பார்த்தாகணும். அவங்கள பார்க்காம என்னால் ஈக்க முடியலை. இவ்வளோ ரஃப்பாவா ஒருத்தர்கிட்ட பிஹேவ் பண்ணுவாங்க? எனக்கு மேரேஜ் நடக்க சொல்ல என் வீட்டுக்கு வந்து என்னை ஃபோர்ஸ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் என்னை இன்சல்ட் பண்ணிகிட்டே இருக்காரு. என் கேரக்டரை பற்றி ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. நான் என்ன பண்ணேன்? இன்னும் என்னை விட்டுடுங்கன்னு எவ்வளோ கெஞ்சினாலும் என்னை விடவும் மாட்டேங்கிறாரு. என்ன செய்கிறதுன்னு எனக்கு எதுவும் புரியலை. ப்ளீஸ் யாராவது என்ன என் அம்மா கிட்ட கொண்டு போய் விட்டுருங்களேன் ப்ளீஸ். அவங்க எந்த நிலைமையில இருக்காங்கன்னு தெரியல. நான் அவங்கள பார்க்கணும். அம்மா, இந்த உலகம் இந்த உலகம் ரொம்ப பயங்கரமானது. மனுஷங்களுக்கு இங்கே எந்த வேலையும் கிடையாது. வேலை வீக்குன்னு சொன்னால் அது அவங்களோட பேங்க் பேலன்ஸ்க்கு தான், அவங்களோட பேக்ரவுண்டுக்கு மட்டும்தான். நம்மக்கிட்ட மணி பேலன்ஸ் இல்லைன்னா ஒருத்தரும் நம்மளை மதிக்க கூட மாட்டாங்க. ஒருத்தர் கூட நம்மளை சீண்ட மாட்டாங்க. Thank you நண்பா. I am sorry, உன்னை ரெண்டு தடவை கழுகுன்னு சொல்லிட்டேன். எனக்கு அம்மா ஞாபகமாக்கி உங்களை இப்போவே பார்க்கணும் போல இருக்கி. எனக்கு என்ன செய்யறதுன்னே புரியல. நான் இங்கேருந்து போகட்டுமா?